நான் law of attraction try பண்ணி பார்த்தா அது எனக்கு சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சில மக்கள் சொல்லுவாங்க. இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தக்கூடிய மக்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் இதனால அவங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறத பார்க்கறதில்ல. அதுக்கான காரணங்கள் வந்து நிறையவே இருந்தாலும் அதில் மிக முக்கியமான மூணு காரணங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மூணு காரணங்களையும் வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே வேகமாக நடக்கும். First point, adequate knowledge. போதுமான அளவு அறிவு. போதுமான அளவு அறிவு வந்து எனக்கு இருக்குது அப்படின்னு சில நபர்கள் வந்து நம்புவாங்க. நான் ரொம்ப நாளாக வந்து law of attraction வீடியோஸ் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கற்றுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி கற்றுக்கிறது மூலமாக ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு நம்புவாங்க. இப்படி வந்து நீங்கள் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு தொடர்ச்சியாக கற்றுக்கிட்டே இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே தவிர உங்களால் வந்து நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் விருப்பப்பட்ட விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்த இந்த யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கு புரியக்கூடிய விதம் அப்படிங்கிறது நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வைப்ரேஷன். ஸோ உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் வைப்ரேஷனாக மாறுது. நீங்கள் எந்த மாதிரியான வைப்ரேஷனை வெளிப்படுத்துறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் விருப்பப்பட்ட விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இது வந்து எப்படி உருவாகும் அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உருவாகும். அப்படி இல்லை நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்களை டைவர்ட் ஆகி போகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். கற்றுக்கிறது மட்டுமே இங்கே வந்து நீங்கள் விருப்பப்பட்ட விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண போதுமான ஒன்று கிடையாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். Second point, patience. அதாவது பொறுமை இல்லாமல் நான் ஆசைப்பட்ட விஷயம் எனக்கு இன்னுமே கிடைக்கல அப்படின்னு அதை நிறுத்துறது. ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நாள் தேவைப்படலாம், சில விஷயங்களுக்கு ரெண்டு வாரம் தேவைப்படலாம், சில விஷயங்களுக்கு வந்து ரெண்டு மாதம் தேவைப்படலாம், சில விஷயங்களுக்கு ஆறு மாதம் கூட தேவைப்படலாம். ஸோ அதை நீங்கள் வந்து அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக நீங்கள் நினைக்கிறீங்க, உணர்வுபூர்வமாக வந்து அது இருக்கிறதா உணர்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த யூனிவர்ஸ் வந்து அதை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ஸோ இது புரியாமல் நீங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து அதை ஈர்க்க தேவையான அந்த உணர்வை உருவாக்குறதுக்கு முன்னாடியே நான் இந்த ப்ராக்டிஸ் பண்ணேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த பொறுமை இல்லாமல் அந்த ப்ராக்டிஸை நிறுத்துறது மூலமாக நீங்கள் விருப்பப்பட்ட விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாமல் போகலாம். நிறைய மக்கள் வந்து அவங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான அந்த உணர்வை உருவாக்கி அந்த வைப்ரேஷன் உருவாகிறதுக்கு முன்னாடியே இதை வந்து நிறுத்திடுவாங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு இம்மீடியட்டாக வேணும், எனக்கு இப்போவே வேணும், நான் ரெண்டு நாள் பண்ணேன் எனக்கு வந்து ரிசல்ட் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க நிறுத்திடுவாங்க. மனித இயல்பு என்ன அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னாலும் அதுக்கு வந்து உடனடியாக நமக்கு ரிசல்ட் கிடைச்சது அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது உருவாகும். அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு டிலே ஆகுது அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நமக்கு வராது. ஸோ அந்த eerppu vithiயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த வைப்ரேஷனை உருவாக்குற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இதை செய்யும் போது தான் அதை உங்களால் ஈர்க்க முடியும். Third point, consistency. சில மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி பாயிண்ட்ல நான் சொன்ன மாதிரி பொறுமை இல்லாமல் நிறுத்திடுவாங்க. சில மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேறு சில காரணங்களால் டைவர்ட் ஆகி அவங்க அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணாமல் அதை நிறுத்திடுவாங்க. அவங்களுக்கு வேற சில இந்த சோசியல் மீடியா மாதிரியான விஷயங்களை டைவர்ட் ஆகிறதோ, இல்லை வேற வேலைகளால் டைவர்ட் ஆகிறதோ, இல்லை வேற சில பிரச்சனை காரணங்களால் வந்து அவங்க டைவர்ட் ஆகிறதா கூட இருக்கலாம். இப்படி பண்ணுறது மூலமாக அவங்களுடைய ப்ராக்டிஸை வந்து அவங்க ரெகுலராக பண்ணாமல் அதை வந்து பாதியிலேயே நிறுத்திடுவாங்க. ஒரு சில நாட்கள் மட்டுமே பண்ணிட்டு அதை நிறுத்திடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து மற்ற சூழ்நிலைகள் எல்லாமே காரணமாக அவங்க எடுத்துக்கிட்டு இதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணாமல் விடுவாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, குறைந்தபட்சம் ஒரு நாற்பது நாளாவது இந்த eerppu vithi பயிற்சிகளை தொடர்ந்து நம்ம செய்யும் போது தான் நமக்குள்ள அந்த மாற்றம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். அப்படி நமக்குள்ள மாற்றம் உருவாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க நமக்கு வெளியே நடக்கக்கூடிய மாற்றங்கள் நம்மளால பார்க்க முடியும். ஸோ நமக்குள்ள உருவாகிற அந்த மாற்றத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த பயிற்சிகளை நம்ம நிறுத்தும் போது நம்மளால வெளியே எந்த விதமான மாற்றத்தையுமே பார்க்க முடியாம போகலாம். ஸோ இந்த மாதிரி சில மக்கள் வந்து இந்த தப்பு பண்ணுவாங்க. கன்சிஸ்டன்சி இல்லாம இந்த தப்பு பண்ணிட்டு எனக்கு eerppu vithi சரியா வேலை செய்யல, நான் பண்ணுனேன், நான் ட்ரை பண்ணேன், ஆனா எனக்கு வந்து வேலை செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் பார்த்த இந்த மூணு முக்கியமான காரணங்களை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இந்த eerppu vithi பயிற்சிகளை செஞ்சீங்கன்னா நீங்க விருப்பப்பட்ட விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். தோத்து போகக்கூடிய தொண்ணூறு சதவீத மக்கள் என்ன காரணத்தினால தோத்து போறாங்க அப்படிங்கிற அந்த காரணம் உங்களுக்கு இப்ப தெரியும். இந்த காரணங்களை எக்காரணத்தை கொண்டும் நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருங்க. இந்த மாதிரி இன்னும் சரியான ஆழமான eerppu vithi சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் SS Bala. நன்றி.